பாஜகவின் மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் வந்து பிளாக் மணியில வந்து அதிகப்படி சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு பொதுமக்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தகவல் வந்தது. அந்த தகவல் அடிப்படையில் நாங்கள் அவங்க சம்மந்தமாக நாங்கள் வந்து விசாரணை மேற்கொண்டோம். அந்த விசாரணையில் வந்து வெவ்வேறு கிராமங்களில் வெவ்வேறு தேதியில் வெவ்வேறு ஆவணங்கள் வழியாக சுமார் வந்து ஒரு 1500 கோடி மதிப்பிலான சொத்து பத்திரத்தை வருமான வரித்துறை இயக்குனர் அலுவலகத்தில் நாங்கள் 5 முறை வந்து சொத்து பத்திரங்களையும் புகார் மனுவை நாங்கள் கொடுத்தோம். இப்போ 6வது முறையாக ஒரு 5 கிராமத்தில் வெவ்வேறு தேதியில் ஒரு 25 ஆவணங்கள் வழியாக சுமார் 500 கோடி மதிப்பிலான மாலினி ஜெயச்சந்திரன் பிளாக் மணியில் வாங்கின சொத்து பத்திரத்தை நாங்கள் வருகின்ற 14/2/2024 அன்னைக்கு காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் வந்து நான் மட்டும் அந்த புகார் மனு கொடுக்க போதில்ல. அந்த புகார் மனு அளிக்க போகிறது இவர் தான் அந்த புகார் மனு அளிக்க போகிறாரு. நாட்டு மக்கள் அறிய, ஊர் அறிய, உலகம் அறிய நாங்கள் ஊர்வலமாக வந்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை இயக்குனர் அலுவலகத்தில் இந்த புகார் மனுவை கொடுக்க போகிறோம். நாங்கள் ஏன் இப்போ இந்த நம்ம இந்த ஆடை வச்சு நாங்கள் அந்த புகார் மனு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போது சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த